அனைவருக்கும் வணக்கம். தமிழக கோயிற்கலைகள், பல்லவரது கட்டுமான கோயில்கள். பல்லவரது கட்டுமான கோயில்கள் சாளுக்கியருக்கும் பல்லவருக்கும் இடையேயான அரசியல் தொடர்பினால் பல்லவ நாட்டிலும் கிபி ஏழாம் நூற்றாண்டில் கட்டுமான கோயிற்கலைகள் தொடங்கியது. சாளுக்கிய நாட்டில் பாபநாதர் கோயில், விருபாட்சர் கோயில் ஆகிய இரு இடங்களில் கிடைத்த கல்வெட்டுக்களை கொண்டு தமிழகத்தில் இருந்துதான் சிற்பிகள் சாளுக்கிய நாட்டிற்கு சென்று இக்கலையை வளர்த்ததாக கருதுவர். கடற்கரை கோவில். இக்கோயில் எப்படி அமைந்துள்ளது என்பதை காண்போம் மாணவிகளே. மகாபலிபுரத்தின் கிழக்கே கடற்கரை ஓரமாக இக்கோயில் அமைந்துள்ளது. அதனால்தான் இதற்கு கடற்கரை கோயில் என்று பெயர். கடற்கரை கோயில் தனி கோயில் அல்ல, இது மூன்று கோயில்களின் இணைவாக அமைந்துள்ளது. கிழக்கு பக்கம் கடலை நோக்கிய கோயில் ஒன்று, மேற்கு பக்கம் மகாபலிபுரத்தை நோக்கிய கோயில் ஒன்று. இவை இரண்டிற்கும் இடையில் கிழக்கு பக்கம் கடலை நோக்கிய கோயில் ஒன்று என மூன்று கோயில்கள் அமைந்துள்ளன. கிழக்கு மேற்கு நோக்கிய கோயில்கள் யாருக்காக தெரியுமா கட்டப்பட்டுள்ளது? சிவபெருமானுக்காகவும் நடுவில் உள்ள கோவில் விஷ்ணுவிற்காகவும் எடுக்கப்பட்டுள்ளன. கிழக்கு நோக்கிய கோயில்கள் சிவபெருமானுக்காக எடுக்கப்பட்டது என்று பார்த்தோம் அல்லவா? நடுவில் உள்ள கோயில் விஷ்ணுவிற்காகவும் எடுக்கப்பட்டுள்ளன. கிழக்கு நோக்கிய சிவன் கோயிலுக்கு சத்திரிய சிம்ம பல்லவேஸ்வர கிரகம் என்று பெயர். மேற்கு நோக்கிய சிவன் கோயிலுக்கு ராஜசிம்ம பல்லவேஸ்வர கிரகம் என்றும், இடையில் உள்ள கோயிலுக்கு நரபதி சிம்ம பல்லவ விஷ்ணு கிரகம் என்றும் கல்வெட்டுகளில் பெயரிட்டுள்ளனர். அன்றைய நாளில் விஷ்ணு கோயிலில் காணப்படும் பிற்காலத்திய சோழ பேரரசான முதலாம் ராஜராஜனின் கல்வெட்டுக்களில் பள்ளி கொண்டு அருளிய தேவர் கோயில் என்று குறிக்கப்பட்டுள்ளது. மாணவிகளே, அடுத்து நாம் பார்க்கவிருப்பது சத்திரிய சிம்ம பல்லவேஸ்வர கிரகம். இக்கோயிலின் விமானம் உயரமானது. விமானமானது சதுரமாகவும் சிகரம் எண்பட்டையுடைய திராவிட விமானமாகவும் அமைந்துள்ளது. இவை ராஜசிம்ம பல்லவனது கலைப்பணியாகும்.
கருவறைக்கு முன் உள்ள சிறிய அளவிலான இடைக்களியில் ஒரு பக்கம் திருமால் தம் தேவியுடனும் மறுபக்கம் நான்முகன் தம் தேவியுடனும் காணப்படுகின்றனர். வாயிலின் இரு பக்கங்களிலும் வாயிற் காவலரது சிற்பங்கள் இடம்பெற்றுள்ளன. தமிழகத்தில் காலத்தால் முந்திய நுழைவாயிலும் அதன் மேலே சிறு அளவில் கோபுரமும் இங்குதான் உள்ளது. அடுத்து நாம் பார்க்கவிருப்பது நரபதி சிம்ம பல்லவ விஷ்ணு கிரகம். அது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பெரிய விமானத்தை உடைய கோயிலின் மேற்கே சற்றே தெற்கு பக்கம் தள்ளி அக்கோயில் அமைந்துள்ளது. திருமாலது கிடந்த கோலத்திற்கு ஏற்ற அமைப்பு இதுவே என்பதால் இது நீண்ட சதுர கருவறை கொண்டு விளங்குகிறது. திருமால் மூன்று விதமாக கோயிலில் கருவறையில் இருப்பார். கிடந்த கோலம், அமர்ந்த கோலம், நின்ற கோலம். அதற்கேற்பவே கருவறையோட அமைப்பு கட்டப்பட்டிருக்கும். கருவறையின் உள்ளே திருமால் பள்ளி கொண்ட பெருமாளாக இடம்பெற்றுள்ளார் என்று பார்த்தோம் அல்லவா? இச்சிற்பம் இரண்டு கரங்களுடன் ஆயுதங்களின்றி அமைந்துள்ளது. மாணவிகளே, நீங்க கோயில்ல பார்த்திருப்பீங்க, ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு விதத்துல அந்த கைகள் இருக்கும். நான்கு நான்கு எட்டு கைகள் இருக்கும், இரண்டு இரண்டு நான்கு கைகள் இருக்கும், ஒன்று ஒன்று இரண்டு கைகள் இருக்கும். ஆயுதங்கள் இருக்கும், இல்லாமலும் இருக்கும். மேலும் இச்சிற்பம் கோயில் கட்டிய பின் நிறுவப்பட்டது அன்று. கோயில் கட்டுவதற்கு முன்னர் ஒரு பாறையில் இவ் உருவம் ஏற்கனவே இருந்ததாக ஒரு செய்தி. இச்சிற்பத்தை லலிதா லயன் எனும் சிற்பி சீர்திருத்தினான் என்று தண்டி எழுதிய அது ஒரு இலக்கண நூலு அவந்தி சுந்தரி எனும் கதையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக அறிஞர் நாகசாமி கூறுவார். கருவறையின் முன்னுள்ள இடைக்களியின் வாயில் நிலையில்தான் நரபதி சிம்ம பல்லவ கிருகம் எனும் கல்வெட்டு அமைந்துள்ளது. இடைக்களியின் தென்புற சுவரில் கஜேந்திர மோட்ச சிற்பமும் வடபுற சுவரில் காளிங்க நர்த்தன சிற்பமும் அதனை அடுத்து கேசி எனும் குதிரை வடிவ அசுரனை கண்ணன் வதைக்கும் சிற்பமும் இடம்பெற்றுள்ளன. தமிழ் படித்த மாணவிகள் உங்களுக்கு தெரியும், நம்ம சைவ நூல்களை படிச்சோம் அப்படின்னா சிவன் தொடர்பான தல புராண கதைகள், சிவ புராண கதைகளை நம்ம படிப்போம். அதே போல வைணவம் தொடர்பான விஷ்ணுவோட கதைகளை நம்ம படிக்கிறப்போ இந்த புராண கதைகள்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சிருப்போம். அத கோயில்கள்ல சிற்பங்களா வரைஞ்சிருப்பாங்க. சில இடங்கள்ல சிற்பங்களாவும் ஓவியங்களாவும் அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க, வரைஞ்சிருப்பாங்க. இங்க பாருங்க, மூன்று சொல்றாங்க. என்ன அப்படின்னா காளிங்க நர்த்தன சிற்பம், கேசி எனும் குதிரை வடிவ அசுரனை கண்ணன் அழிக்கும் சிற்பம், அப்புறம் கஜேந்திர மோட்ச சிற்பம்.
இதனோட கதை வந்து திருமாலுடைய அருள் தன்மையை எடுத்து கூறுவதாக அமைந்துள்ளது. இக்கோயில் கருவறையின் கூரைக்கு மேல் இருந்த விமானம் வீழ்ந்து மறைந்து விட்டது. அடுத்து ராஜசிம்ம பல்லேஸ்வர கிரகம். மேற்கு நோக்கி உள்ள மேற்கு நோக்கி உள்ள சதுரமான அந்த கருவறையும் கருவறை உட்பகுதியின் பின் சுவரில் சோமாஸ்கந்தர் அது வந்து புடைப்பு உருவமா விளங்குகிறது. சிவலிங்கம் காணப்படவில்லை. பல ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டதுனால சில பகுதிகள் இல்லாம இருக்கும், சிவலிங்கம் அங்க இல்ல. இதன் விமானம் கிழக்கில் உள்ள சிவன் கோயில் விமானத்தை விட சற்றே சிறியது. இந்த மூன்று கோயில்களை சுற்றி ஒரு திருச்சுற்று காணப்படுகிறது. நீங்க மீனாட்சி அம்மன் கோயில்லாம் பார்த்திருப்பீங்க இல்லையா, மூன்று சுற்று இருக்கு இல்லையா, அது போல. கிழக்கே கடல் இருப்பதால் பிற மண்டபங்கள் அக்காலத்திலும் இக்காலத்திலும் ஆஹ் எழுப்பப்படவில்லை. ஏன்னா கடல் பகுதி இருக்கிறதுனால. திருச்சுற்று மதிலின் உட்புறம் பல்லவ வரலாற்றை சித்தரிக்கும் சிற்பங்கள் இடம்பெற்றுள்ளன. எப்பயுமே பல்லவ மன்னன், சோழ மன்னன், பாண்டிய மன்னன் யார் கோயில் கட்டினாலும் அவங்களோட அந்த சிறப்புகளை சிற்பங்களை அவங்க வந்து என்ன செய்வாங்க, வடிப்பாங்க. அப்படித்தான் இங்க பண்ணியிருக்காங்க. சித்திரங்களாவும் அவங்க வடிப்பாங்க. மேற்கு வாயிலில் ஏகபாத மூர்த்தியின், ஏகன ஒன்று, ஏகபாத மூர்த்தியின் சிற்பமும் நாகராசனது சிற்பமும் காணப்படுகின்றன. நன்றி மாணவிகளே.